ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளில் கூட யாத்ராகம புஸ்தகத்தில் நேற்றுக்கு 10 கட்டளைகளில் நம்ம பார்த்தோம். அதில் முதல் 4 கட்டளைகள் மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியது போட்டிருக்கிறது. அடுத்து இருக்கிற 6 கட்டளைகள் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியது இருக்கிறது. இப்ப ஹியூமனிடேரியன், ஒரு மனுஷ தன்மை உடைய மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்களா, மனிதாபிமானமிக்க ஒரு மனிதர் அப்படின்னால இந்த 6 விஷயங்கள் 6வது நாளில் உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு இருக்கணும். எந்த 6 விஷயம்? கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, எதையும் இச்சியாதிருப்பாயாக என்ற கட்டளைகள்லாம் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியது.
பிறனுக்கு விரோதமாய் பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாய்.
பாருங்க, சட்டமே என்னன்னா, இந்த உலகத்திற்கு எல்லா சட்டங்களும் இந்த மோசேயின் ஆகமங்களிலிருந்து எடுத்து எழுதப்பட்டது தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு போயிட்டு 21ஆம் அதிகாரத்திலேருந்து 31 அதிகாரம், இது வந்து ஹோம்ஒர்க்கு, 10 அதிகாரம் படித்து பாருங்க. மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியதை நிறைய எழுதியிருப்பார். ஒரு அடிமை இப்படி நடத்தணும், ஒருத்தன் கடன் வாங்கினா அவனுக்கு என்ன செய்யணும், அவனை எப்படி விடுவிக்கணும், எல்லாமே டீட்டெயில் இருக்குது. இதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு நாடும் கொஞ்சம் கொஞ்சம் சட்டங்களை எடுத்துக்கொள்கிறாங்க. அரபிக் கண்ட்ரிஸ் பார்த்தா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்றது அங்கே காணப்படுது. ஜனநாயக நாட்டில் அது ஒரு வழக்கு, அதுக்கப்புறம் விசாரணை, அப்படி நடக்குது. எல்லாமே வேதாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம என்னன்னா, நல்லா கவனிங்க, 10 கட்டளையில் முதலாவது என்னையன்றி உனக்கு
வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
உண்டாயிருக்க வேண்டாம், நீ நல்லா இருப்பதற்காக தான் இந்த கட்டளை கொடுக்குறேன்னு நம்ம லாஸ்ட்டாக முடித்தோம். அப்போ அந்த கட்டளையிலிருந்து கடைசி கட்டளை இச்சை அடக்கம், அதை குறித்து நம்ம ஆழமாக தியானித்தோம். இன்னைக்கு எங்கு சட்டம் கொடுக்கப்படுகிறதோ அங்கு உடனடியாக பிசாசானவன் வந்து அதை உடைக்கும்படி மக்களை தூண்டுகிறான். நன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். எங்கு சட்டம் கொடுக்கப்படுகிறதோ அங்கு அதை உடைக்கும்படி பிசாசானவன் மக்களை தூண்டுகிறான். முதல் கட்டளை என்ன? என்னை என்று உனக்கு வேறு இது.
வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
இரண்டாவது கட்டளை என்ன? மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எனக்கு ஒப்பான யாதொரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையும் உனக்கு உண்டாக்கவே வேண்டான்னு சொல்லியிருக்க.
பூமியிலும் தண்ணீரிலும் வேண்டாம்.
இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. அது இன்னும் அடுத்த ரெண்டும் முக்கியமானது தான். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்க போனால், நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த புதிய ஏற்பாட்டிலிருந்து நம்ம பழைய ஏற்பாட்டுக்குள்ளே போகலாம். சில டைமில் பழைய ஏற்பாட்டில் பார்த்துட்டு புதிய ஏற்பாட்டுக்கு வந்தால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் ஒரு ப்ரொடெக்ஷனை போட்டுட்டு உள்ளார போகலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், John chapter 14 verse 15.
அதுல எப்படியே சொல்லியிருக்கு,
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால்
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
என்ன சொல்றாரு? என்னிடத்தில்
அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். சரியா? இப்ப பைபிளை ஃபாலோ பண்றது கஷ்டமா ஈஸியானா, ஆண்டவரை நேசிச்சா ஈஸி, ஆண்டவரை நேசிக்கலன்னா கஷ்டம். புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. 14ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனத்தையும் வாசிங்க, 23ஆம் வசனத்தை வாசிங்க.
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு
அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான்.
அவைகளை கை கொள்ளுகிறவன் என்னிடத்தில். அப்ப நம்ம what we learn from God, from Bible, அதை நம்ம ஃபாலோ பண்ணா ஆண்டவரை நேசிக்கிறோம்.
அன்பாயிருக்கிறான்.
தெரியாததை கடைபிடிக்க முடியாது. அதனால தான் எழுதி வச்சிருக்காரு, நம்ம படித்து தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சதை கடைபிடிக்கணும். தெரியாததை கணக்கே இல்லை, கணக்கிலே வராது. தெரிந்த அதனால தான் தினந்தோறும் படித்து நம்ம வளர்றதுக்கு அதை தெரிந்து கொண்டு அதை ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு ஒன்றை படிச்சேன்னா இன்னைக்கு நான் அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்து 23ஆம் வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால்
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான்.
என் வசனத்தை, கற்பனை, கட்டளை, நியாயம், வசனம் எல்லாமே ஒண்ணுதான்.
கைக்கொள்ளுவான்.
வசனத்தில் தான் எல்லாமே இருக்கு. அதனால தான் வசனத்தை கை கொள்ள. இப்ப நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோமா? ஒருத்தரை கூட ஆண்டவரை நேசிக்கலையா?
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டவரை நம்ம நேசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவரை நேசிக்கிறோம்னா அதுக்கு என்ன அடையாளம்? கற்பனைகளை, வசனத்தை கை கொள்றது, அவ்வளவுதான்.
கை கொள்ள வேண்டும்.
அதுதான் 119ஆம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா 119:1, கர்த்தருடைய வேதத்தின் படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
அருமையா எழுதியிருக்காரு பார்த்தீங்களா? அப்ப கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொண்டு நடந்தால் நமக்கு பேர் என்ன?
உத்தம மார்க்கத்தார்.
உத்தம மார்க்கத்தார். Very good. என்ன மார்க்கத்தார்?
உத்தம மார்க்கத்தார்.
அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அந்த வசனத்துல எல்லாமே முடிஞ்சிருச்சு. கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொள்ள கை கொள்ள ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க வேண்டியதில்லை, ஆசீர்வாதம் நம்மை பின்தொடர்ந்து வரும். இதுதான் ஃபார்முலா. அதனால் ஆண்டவர் ஒன்று அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் இல்லை, வசனத்தை எந்த அளவுக்கு கை கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் நமக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்ப கவனிங்க, இப்ப ஆண்டவர் யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 1-20 வரைக்கும் 10 கட்டளைகளை கொடுத்தார் இல்லையா? இதுல முதல் 2 கட்டளை. இப்ப 21ஆம் அதிகாரத்திலிருந்து 31ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வரைக்கும் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டியதும் மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியதும் நிறைய கட்டளைகள் அங்கே இருக்கு. நீங்க வாசிக்கணும். இது எல்லாமே நம்முடைய சமுதாயத்திற்கு நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளது. அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவுட்லைன் சொல்லிக்கிட்டே போறேன் நான். இந்த 10 அதிகாரம் தயவு செய்து நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி வாசித்துட்டு வாங்க. சரி, இப்ப 18ஆம் வசனத்துக்கு கவனிங்க, வாசிங்க. 18ஆம் வசனம் 31-18, யாத்திராகமம் 31:18.
சீனாய் மலையில் அவர் மோசேயோடு பேசி முடித்த பின்
சீனாய் மலையில் அவர் மோசேயோடு பேசி முடித்த பின்
தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட
தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட
கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை
கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார்.
அவனிடத்தில் கொடுத்தார்.
ஆண்டவர் இந்த எங்க 20ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறாரா பேச? 31ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்து வரைக்கும் அவர் பேசினதை 18ஆம் வசனத்துல கொடுத்தாருன்றதை கொடுத்துட்டாரு. அவ்வளோ விஷயத்தை பேசினாலும் 10 கட்டளைகளை தான் கற்பலகைகளை எழுதினார். அவ்வளோ விஷயத்தை என்ன செய்யல, கற்பலகைகளை எழுதல. 10 கட்டளை எழுதினால்தான் 10 கமாண்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்றோம். சரியா? அப்ப இதெல்லாம் வந்து மோசேக்கு எவ்வளவு மெமரி பவர் இருந்திருக்கும் பாருங்க. 10 அதிகாரத்தை மனசுல வச்சு எழுதியிருக்காருல்ல, எவ்வளோ கிரேட் இல்லை? ஒரு அச்சு பிசறாம அவர் சொன்னதை அப்படியே மனசுல வச்சு எழுதணும். எவ்வளோ கஷ்டமான பணி, தெளிவாக எழுதியிருக்கிறாரு. சரி, இப்போ 18ஆம் வசனத்துல என்ன இருந்துச்சு? கற்பனைகள் கொடுத்தாச்சு. 10 அதிகாரம், 20ஆம் அதிகாரத்திலிருந்து 11 அதிகாரமா, 11 அதிகாரத்தை முழுவதும் கர்த்தர் மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டியதும் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கட்டளைகள்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு பாருங்க, முதல் கட்டளை என்ன? என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
எங்கெல்லாம் கர்த்தர் பேசுறாரோ அங்க சாத்தான் உன்னிப்பா கவனிப்பான். இதை எப்படி பிரேக் பண்றது, இதை எப்படி க்ளோஸ் பண்றது, இவங்களை எப்படி கர்த்தருக்கு எதிராக செயல்பட வைக்கிறதுன்றதை ரொம்ப கவனமா இருப்பான். 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்க.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது
அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டங்கூடி
அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி,
அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து
எகிப்து தேசத்திலிருந்து
எங்களை அழைத்து கொண்டு வந்த
எங்களை அழைத்து கொண்டு வந்த
அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ?
யாரா? அந்த மோசே.
யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி பேசுறாங்க. அவங்களுடைய தலைவன் அவங்களுக்கு தெரியல. அந்த மோசேக்கு யாரோ ஒருத்தருக்கு அப்படித்தானே அந்த அந்த நபர் அப்படின்னு அப்படி பேசுறாங்க. அந்த மோசேக்கு என்ன சம்பவிப்பது எனக்கு
என்ன சம்பவித்ததோ அறியோம்.
40 நாள் தண்ணி குடிக்காம உபவாசம் இருக்கிறாருங்க. யாருக்காக? மக்களுக்காக. அவரை பத்தி எப்படி கமெண்ட் பேசுறாங்க பாருங்க. என்ன சம்பவித்தோ
ஆதலால் நீர் எழுந்து
அதனால் நீ எழுந்து
எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை
எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக, தயவு செய்து எங்களுக்காக ஒரு கடவுளை உண்டாக்கு என்றார்கள்.
எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி
அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதணியுள்ள பொன்னணிகளை கழற்றி
என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான்.
என்றான்.
ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
கழற்றி ம்
அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக் கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான்.
ம் ம் கருப்பிடித்து கன்று குட்டியை வார்ப்பித்தான். 6 வசனம் வரைக்கும் முடிச்சிட்டிங்களா?
அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த
அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த.
உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
முதல் கட்டளை உடைச்சிட்டாங்களா? ரெண்டாவது கட்டளை உடைச்சிட்டாங்களா? எப்படி இருக்கும் தேவனுடைய ஹார்ட்டு, மோசேனுடைய ஹார்ட் எப்படி இருக்கும்? Just now he received the commandment from God. இப்போதான் வாங்கி முடிச்சு கீழே வரப்போறாரு. வர்றதுக்குள்ளேயும் 40 நாள் முடியுது. இவங்க 39ஆம் நாள்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கீழே இறங்கி வர்றதுக்குள்ளேயும் எதை செஞ்சிட்டாங்க?
தெய்வங்களை
கண்ணுக்குட்டியை செஞ்சிட்டாங்க.
கன்று
பொற்கண்ணுக்குட்டியை செஞ்சிட்டாங்க. நல்லா கவனிங்க, எங்கு தேவன் பேசுகிறாரோ அங்கு பிசாசு அந்த வார்த்தைக்கு எதிராக கிரியை செய்வான். அதனால தான் உங்கள் லீடர்ஷிப்புக்கு கீழ்ப்படிகிறது ரொம்ப முக்கியம். லீடர்ஸ் எப்பொழுதுமே ஃபாலோவர்ஸாக இருக்க மாட்டாங்க. தேவனிடத்திலே மக்களை லீட் பண்றவங்களா இருப்பாங்க. அவங்க தான் லீடர். லீட் பண்ணாக்க லீட் ஆகணும், போகணும். இப்ப பாருங்க, முதல் கட்டளை உடைச்சாங்க, ரெண்டாவது கட்டளையும் உடைச்சிட்டாங்க. ஒரே நாள் முடிஞ்சு போச்சு. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணிலும் எனக்கு ஒப்பான யாதொரு சுரூபத்தையாகலும் யாதொரு விக்கிரகம் உண்டாக்கணும்னு மேலே சொல்லிட்டு இருக்கிறாரு.
உண்டாக்க
அதை கொண்டு வந்து கீழே கொடுக்கறதுக்குள்ளே இங்க உண்டாக்கி முடிச்சாச்சு. அந்த மோசேக்கு என்ன நடந்தது தெரியாது. எங்களை எங்கிருந்து கொண்டு வந்தாங்களா? எகிப்திலிருந்து கொண்டு வந்த
தெய்வங்கள் இவைகளே.
கண்ணுக்குட்டி தான் கொண்டு வந்துச்சுன்றா. கண்ணுக்குட்டி வணக்கம் எகிப்துல ரொம்ப ஃபேமஸ்.
கண்ணுக்குட்டி வணக்கம் எகிப்துல ரொம்ப ஃபேமஸ். அங்கே எல்லாமே கடவுள் தான். பூனை கடவுள், நாய் கடவுள், ஆறு கடவுள், பேன் கடவுள், தவளை கடவுள், எல்லாம் கடவுள் தான் எகிப்து நாட்டில். இப்போ பாருங்க, ஒரே நாளில் இது பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்க, நீங்க கேட்கலாம், இப்போ லீடர்னா மக்கள் சொல்றதை கேட்கணுமா, தேவன் சொல்றதின்படி மக்களை நடத்தணுமா?
தேவன் சொல்றபடி மக்களை நடத்தணும்.
தேவன் சொல்றதை கேட்டு மக்கள் நடத்துறதுக்கு பேர் தானே லீடர். இப்ப லீடர் யாரு? ஆரோன். இவரு மக்கள் சொல்றதை கேட்கிறாரு. அங்கதான் ஃபெயிலியர் ஆகுது. சொல்லலாம், அந்த பாரு, நமக்கு ஒரு லீடர் இருக்கிறாரு, மேலே போயிருக்காரு, கண்டிப்பா வருவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்த பிறகு என்ன செய்யலாம், அவர் வந்த பிறகு முடிவு எடுக்கலாம். நல்லா கவனிங்க, இந்த தலைமைத்துவம் இன்னைக்கு ஏன் செயல்படாமல் இருக்குன்னா, கீழ்ப்படியாமையினாலே தலைமைத்துவம் செயல்படுகிறது, தடுமாறுகிறது. கீழ்ப்படியாமையினாலே ஆசீர்வாதம் தடைபெறுகிறது. கீழ்ப்படியாமையினாலே தேவன் தன்னுடைய ஜனங்களை முன்னுக்கு கொண்டு போக முடியவில்லை. இப்ப மேலிருந்து கீழே வர்றதுக்குள்ளேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கண்ணுக்குட்டி செஞ்சு வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தருக்கு உங்களை முன் சென்று ஆரோன் அவைகளை பார்த்து
ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை பண்டிகை என்று கூறினான்.
பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு, கர்த்தர் கண்ணுக்குட்டியா? நல்லா தெரியுமில்ல ஆரோனுக்கு. ஆரோன் வந்து மோசேயினுடைய அண்ணன். எல்லா விஷயத்தையும் கர்த்தர் சொன்னாரு. ஏன் ஆரோன் இதை செய்தான் சொன்னா, எங்க மக்களை பிரியப்படுத்தி ஒரு இயக்கம் நடத்தப்படுகிறதோ அங்கு நோக்கம் நிறைவேற்றப்படாது, கோல் ரீச் ஆகவே முடியாது. ப்ளீஸ் பண்ணும், ப்ளீஸ் பண்ணும், மக்களை ப்ளீஸ் பண்ணும். அதாவது ஒரு தலைமைத்துவம்னா அதுக்குன்னு ஒரு தரிசனம், அதுக்குன்னு ஒரு லக்கு வச்சு அதை நோக்கி தலைவனை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் தான் என்னைக்குமே வெற்றி பெற்றிருக்கு இந்த உலகத்தில். நீங்கள் எதை எடுத்து நீங்கள் ஸ்டடி பண்ணி பார்த்தாலும் இங்கே ஆரோன் என்னன்னா, மோசேக்கு ரெண்டு பேர் வலதுகை இடதுகை. ஒன்று ஊர் என்கிற மனிதன், இன்னொருத்தர் ஆரோன் என்கிற மனிதன். இந்த ஊர் ஆரோன் தான் அசிஸ்டண்ட் யாருக்கு? மோசேக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜனங்கள்லாம் கிளம்பிருங்க. அப்புறம் 40 நாள் ஆச்சுப்பா. அந்த மலையில் ஏறுனாக்கா கிட்டத்தட்ட 7000 அடிக்கு மேலே இருக்கும் ஹைட்டு. 7000 ஸ்டெப்பு மேலே வைக்கணும் போனால். அது பண்ணால் ரொம்ப செங்குத்தான மலை, சிகப்பு கலராக இருக்கும். அதனுடைய இதெல்லாம் வந்து என்ன பாதை இல்லாத ஒரு மலை, கரடு முன்னா. அந்த மலையில தான் சீனாய் மலையில போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. ஆண்டவர் பேசுறாரு, மலை எரியுது, புகை வருது, அங்கே எல்லாம் நடக்குது. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, மோசே செத்து போயிருப்பாரு, லீடர் அவுட்டு, அதனால நம்ம நடத்தக்கூடிய நீங்க நடத்துங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல ஆரோனை, எங்களை நடத்தக்கூட கடவுளை உண்டாக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த விக்கிரகத்தை செய்வதற்கு மக்கள் வந்து ஆரோனை தூண்டினார்கள், ஊரை தூண்டினார்கள். யோசுவா என்ன பண்ணிட்டாரு, மோசே கூட மலையில போனாரு. பாதி மலையில அவர் நின்றுட்டு மேல உச்சிக்கு வந்து மோசே போயிட்டார். இவர் பாதியில இங்க நிற்கிறாரு. அவரு தான் கூடவே எப்பயும் இருக்கிறார் ஆசரிப்பு கூடாரத்துல. இப்ப இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அப்படி செய்யக்கூடாது, நம்ம எகிப்துல விக்கிரகாரம் செய்ய இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, நம்ம கர்த்தருக்கு விரோதமா செய்யக்கூடாதுன்னு பேசி இருக்கிறாங்க. அப்போ ஊரோனை அடித்து கொன்று போட்டார்கள். ஹிஸ்டரியில இருக்கு. ஊர் என்கிற அவரை தலைவரை அடித்து கொன்று போட்ட பிறகு ஆரோன் பயந்துட்டாரு. அடடா, நம்மளே என்ன செஞ்சிருவாங்க, கொன்னுடுவாங்க. ஏப்பா நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிடும் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட அவர் 80+ இருக்காரு ஆரோனு, 80 வயசுக்கு மேல. அவர் சொல்லிட்டார், பயந்துட்டாரு. சரி நீங்க சொல்ற மாதிரி என்ன செஞ்சிடலாம், கொண்டாங்க தங்கத்தெல்லாம் கொண்டாங்க, எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. எங்க வேற வாங்கிட்டு வந்தாங்களே எகிப்துல இருந்து, எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உருவத்தை செஞ்சுட்டாங்க. நல்லா கவனிங்க, ரெண்டு கட்டளைகளை ஒரே நாள்ல உடைச்சு போட்டாங்க. மனிதன் தேவனுக்கு செய்ய வேண்டிய கட்டளை ஒரு நாளும் உடைக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரமே கிடையாது. உடைச்சான்னா அவர் மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சரி, இப்ப கவனிங்க, ஏன் இது நடந்துச்சுன்னு சொன்னா, எகிப்து முழுவதுமே விக்கிரகங்கள் நிறைந்த ஒரு நாடு. அங்கு தலைச்சன்கள் சங்காரம் நடந்தது. இரண்டாவது, செங்கடலிலே இராணுவ வீரர்களாம் மடிந்தார்கள். இந்த எகிப்தில் இருக்கிறதான பிசாசுகள்லாம் சேர்ந்து இப்ப எங்க வந்துருச்சு? ஆளு அழிஞ்சு போச்சு. பிசாசுகள்லாம் யாரு கூட வந்துருச்சு? இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வந்துட்டு அந்த ஜனங்களை தூண்டுது. வெற்றி பெற்றார்கள் தான், செங்கடலை தாண்டினாங்க. பார்வோன்னு அவன் சேனையை அழிந்ததை பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல இல்லை, அவருடைய இருதயம் எகிப்தின் மீது இருந்தது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்ட பொழுது கொஞ்சம் எகிப்து ஜனங்களும் கூட அவங்களோட வந்துட்டாங்க. இராணுவ வீரர்கள் மட்டும்தான் செங்கடல்ல அழிஞ்சு போனாங்க. அந்த கூட்டத்தாரெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த எகிப்து நாட்டினுடைய பழக்க வழக்கத்தின்படி ஒரு விக்கிரகத்தை உண்டாக்கலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்து மக்களை தூண்டி விட்டு விக்கிரக ஆராதனை பண்ணிட்டாங்க. கவனிங்க, நம்மளை பின்தொடர்கிற மனிதர்களை விட இந்த ஆவிகளை குறித்து எச்சரிக்கை. அதனால்தான் டிசர்னிங் ஸ்பிரிட் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆவிகளை பகுத்தறிவு. ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிட் வேலை செய்யும், பார்க்கணும், கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அதை எக்ஸ்பெல் பண்ணணும்.
அப்ப இங்க 6 வசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோம் இல்லையா? 32 தானே வாசித்தோம் இல்லையா? 7ஆம் வசனத்தை கவனிங்க. ஆண்டவர் பேசுறாரு. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள்.
கெடுத்து கொண்டார்கள்.
முதல் 2 சட்டம் அவுட். இப்ப சொல்றாரு, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த ஜனங்களை பார்த்து இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி நல்லா பேசுறாரு.
கழுத்துள்ள ஜனங்கள்
ஆனா மோசே என்ன சொல்றாரு பாருங்க, 13ஆம் வசனத்துல, இந்த பொல்லாத ஜனங்களுக்காக மோசே ஜெபம் பண்ணுகிறார். உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும்.
நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு உங்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான்.
ம் ம் கெஞ்சி ஜெபம் பண்றாரு, கெஞ்சி பிரார்த்தனை பண்ணுகிறார். இந்த ஜனங்க இவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டாங்க, ஆனா மேல இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டே இறங்குறாரு. அப்புறம் கீழே வரக்குள்ள பயங்கர டென்ஷன் ஆயிடுவாரு. 32ஆம் அதிகாரத்துல 28ஆம் வசனத்தை கவனிங்க. இல்லை ஓகே ஓகே, கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்க்கலாம். அவங்க இறங்கி வர்றாங்க. அந்த பாதி வழியில யார் இருக்கிறா? ஜோஷுவா இருக்கிறாரு, அவரும் சேர்ந்து வர்றாரு. 18ஆம் வசனம், அதற்கு மோசே, அது ஜெயதுனியாகிய சத்தமும் அல்ல, அபஜயதுனியாகிய சத்தம் அல்ல, பாடலின் சத்தம் எனக்கு கேட்கிறது என்றார்.
அது ஜெயத்துணியாகிய சத்தமும் அல்ல, அபஜெயத்துணியாகிய சத்தமும் அல்ல கேட்கிறது என்றான்.
கவனிங்க, எகிப்துல என்ன பாட்டு பாடி விக்கிரகாரம் செய்வாங்களோ அந்த பாட்டை இங்க பாடிட்டு இருக்கிறாங்க. ஆராதனை யாருக்குன்னு சொல்றாங்க? யாருக்கு ஆராதனையா?
கர்த்தருக்கு
கர்த்தருக்கு ஆராதனை. இன்னைக்கு இந்த மாதிரி ஆராதனை நிறைய உலகத்துல நடந்துட்டு இருக்கு, சபைகள்லயே நடந்துட்டு இருக்கு. என்ன என் பாட்டு சத்தம் பாடுது, இவங்களுக்கு ஒரு பாட்டுமே தெரியாது. எகிப்து நாட்டில் பாடின பாட்டெல்லாம் சேர்ந்து பாடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் தண்ணி, எல்லாம் அரைக்குறை ஆடை, எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கு. ஆரோன் எல்லாத்தையும் நீங்கள் என்ன விரும்புறீங்களோ செய்யுங்கப்பா அப்படின்னு விட்டுட்டான். இங்கே கீழே கவனிங்க, நான் வாசிக்கிறேன். அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் உண்டவனாகி தன் கையில் இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எரிந்து உடைத்து போட்டு அவர்கள் உண்டு பண்ணின கன்றுக்குட்டி எடுத்து அக்கினியினால் சுட்டெரித்து அதை பொடியாக அரைத்து தண்ணீர் மேல் தூவி அதை இஸ்ரவேலர் குடிக்கும்படி செய்தான்.
எரிந்து உடைத்து தண்ணீர்
பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும் பாதகத்தை சுமத்துகிறதுக்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான்.
செய்தார்கள்.
ஏன்பா இப்படி பண்ணனே? ஒரு லீடர் இல்லையா? லீடர்னா கர்த்தர் சொல்றதை செய்ய வைக்கணும். நல்லா கவனிங்க. இந்த அதாவது இந்த மனநிலை நிறைய பேருக்கு இல்லை, சபைகளிலும் இல்லை, மக்கள் மத்தியிலும் இல்லை. ஒரு இயக்கம், ஒரு சபை, ஒரு நிறுவனம் இருக்குன்னு சொன்னா அதற்கு நேராக நடக்கக்கூடிய மக்கள் ரொம்ப குறைவு, பின்வாங்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ இதை சொல்லிட்டு அங்க சொல்றாரு பாருங்க. அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனம் என்று நீர் அறிந்திருக்கு.
அறிந்திருக்க
இவர்கள் என்னை நோக்கி, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும், எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததை அறியோம் என்றார்கள்.
என்ன சம்பவித்தது?
அப்பொழுது நான் இந்த பொண்ணெல்லாம் வாங்கி இதெல்லாம் செஞ்சேன். ஜனங்கள் தங்கள் பகைவர்களுக்குள்ளே எப்படி இருந்தாங்களா அவங்க? ஜனங்கள் தங்கள் 25ஆம் வசனம், ஜனங்கள் பகைவர்களுக்குள்ளே அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தான்.
அவமானப்படத்தக்கதாய் ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கி இருந்தான்.
அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை மோசே கண்டு பாளையத்தின் வாசல் நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேர கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவி புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். நல்லா புரியுதா? ஒரு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, தேவனுக்கென்று பக்தி வைராக்கியமா வாழ்வதற்கு, செங்கடலை பிளந்து எகிப்துல 10 வாதை உண்டாக்கி நானே உன் தேவனாகிய கர்த்தர்னு தன்னை வெளிப்படுத்தி வல்லமையும் கிருபையும் கொடுத்து ஒரு கழுகு சுமக்கிறது மாதிரி அந்த 6 லட்சம் பேர் பிளஸ் எல்லாரையும் சுமந்து கொண்டு இங்க கொண்டு வந்து வசனத்தை கொடுத்தா தேவன் பேச வேண்டாம்னு சொல்றாங்க, நாங்க அதை கேட்க மாட்டோம்னு சொல்றாங்க, மோசே பேசட்டும்னு சொல்றாங்க. 40 நாள் உபவாசம் முடிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயும் மோசே செத்து போயிருப்பாரு, எங்களுக்கு கடவுள் வேணும்ட்டாங்க. இப்ப யார் கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறதுன்னு கேட்ட உடனே லேவி கோத்திரம் மட்டும் வர்றாங்க. அவர்கள் போய் என்ன செய்கிறார்கள்? எங்க என்னன்னா இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப டீப்பாலாம் போடலை. எங்கெல்லாம் விக்கிர ஆராதனை இருக்குதோ அங்க பாலியல் ரீதியான அத்துமீறல்கள், பாவங்கள் நடக்கும். அந்த காரியங்களும் அரங்கேறினதை கண்ணிலே பார்க்க முடியல மோசையனால. வாங்கடா, யாரையும் பார்க்காதீங்க, எவ்வளோ இப்படிலாம் இந்த மாதிரி இம்மாரல் ஆக்டிவிட்டில எல்லாரையும் போட்டு தள்ளுங்கடான்ட்டான். அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 28ஆம் வசனத்துல லேவியர் புத்திரர் மோசே சொன்னபடி செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள்.
3000 பேர் விழுந்தார்கள்.
பாவம். முதல் கட்டளை உடைத்தார்கள், இரண்டாவது கட்டளை உடைத்தார்கள், கொலை, 3000 பேர் அவுட்.
தேவஜனங்கள் எப்பயுமே கர்த்தரை ஆராதிப்பதற்கு முதலிடம் கொடுக்கணும், வசனத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், ஜெபத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், தியானிக்கிறதுக்கு முதலிடம் கொடுக்கணும், ஆலயத்துக்கு முதலிடம். ஏன் சொல்றேன்னா அதுதான் ஆண்டவருக்கு கொடுக்குற மரியாதை, அதுதான் ஆண்டவருக்கு மேலே செலுத்துகிற அன்பு. இப்போ இதை முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மறுபடியும் மோசே ஏறி போய் மறுபடியும் ஆண்டவர் தான் கையால் எழுதுன்னு அந்த கட்டளை உடைச்சி போட்டுட்டாரு. மறுபடியும் போயிட்டு மறுபடியும் 40 நாள் உபவாசம். எவ்வளோ கஷ்டம் இல்லை? 40 + 80 நாள் ஒரு மனுஷன், 80 வயசு தாண்டின மனுஷன் அங்கே உபவாசம் இருக்கார். இங்க கவனிங்க. அப்படி மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி போய், ஐயோ இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள், ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை.
அவர்கள் பாவத்தை மன்னித்தருளும், என் பெயரை கிறுக்கி போடும் என்றான்.
இதுதான் கிரேட் கமிட்மெண்ட். இந்த ஜனங்க பாவம் பண்ணிட்டாங்க, ஆனா அந்த மன்னிச்சா மன்னிங்க, இல்லாட்டி நான் சொர்க்கத்துக்கே வராத மாதிரி அங்கே புக்கில் பேர் எழுதி வச்சிருக்கீங்களே அதை கிறுக்கி போட்டுருங்க, இவங்களோட நான் செத்து போறேன். தலைவனா எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்பேற்பட்ட தலைவர் பார்த்தீங்களா? கீழே பாருங்க மறுபடியும். இப்பொழுது நீ போய், அப்போ ஆண்டவர் சொல்ற, இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ, என் தூதனானவர் உனக்கு முன்பாக செல்லுவார், ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவருடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றான்.
விசாரிப்பேன் என்றான்.
ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் சேவித்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார்.
உபாதித்தார்.
வயிற்று வலி, தலைவலி, வாந்தி, பேதி, காய்ச்சல், சொறி, சிரங்கு எதெல்லாம் வர பண்ணேன்னு சொன்னாரோ யாத்திராகமம் 15 அதிகாரத்துல எல்லாமே வந்துச்சு. ஏன் வர பண்ணாரு? எகிப்திற்கு வர பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன்னு சொன்னவர் இப்ப ஏன் வாதைகளை அனுப்புனார்னா, எகிப்தின் தேவர்களை சேவிச்சதுனால அதுல உண்டான என்ன வாதைகளோ அதெல்லாம் வரதான் செய்யும்ட்டு அனுமதிச்சிட்டார். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்மளை நல்லா ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். எதனால இந்த பிரச்சனை, எந்த வசனத்தை நான் கை கொள்ளாததுனால இது வந்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். ஆகவே 10 கட்டளைகளில் 2 கட்டளைகளை உடைத்து நிர்மூலமாக்கி விட்டார்கள் ஒரே நாளிலே இஸ்ரவேல் ஜனங்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, எந்த வசனத்தை படிக்கிறோமோ அந்த வசனத்தை நாம் நேசித்து கடைபிடித்தால் அவரில் நம்ம அன்பா இருக்கிறோம். அவரில் அன்பா இருந்தா அவர் நமக்கு 1000 தலைமுறைக்கு இரக்கம் பாராட்டுவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி. இந்த வேத பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழிநடத்தட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.